ஸோ ஊருக்கு போகிறதுக்கு எல்லாமே தயாராகிருச்சு. கார் பார்த்திங்கன்னா ரெண்டு கார் வந்து எடுத்திருக்கோம். ஸோ மொதல் காரில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் லக்கேஜ் மட்டும்தான். ஸோ இந்த ட்ரிப் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நாலு நாள் இருக்கும் அப்படின்றனால நாலு நாளைக்கு தேவையான ஸோ எல்லா திங்ஸுமே எடுத்து வச்சாச்சு.
இங்க கொஞ்சோண்டு இடம் இருக்கு, அதுக்குள்ள நான் ஏறி உட்காந்துக்கிறேன்.
இன்னொரு கார் இருக்குது, அந்த காரில் வந்து ட்ராவல் பண்ணுறது. இந்த காரில் வந்து ஒன்லி திங்ஸ் மட்டும்தான் போக போகுது. ஸோ இந்த காரில் தான் நம்ம கிளம்ப போகிறோம். இப்போ மணி பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு எட்டே கால் ஆகி போச்சு. ஸோ எட்டே காலுக்கு இங்கேருந்து கிளம்புறோம். ஸோ நேரம் நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா மதுரை கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். ஸோ கரெக்டாக வண்டி எடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும். வண்டி எடுத்து கிளம்பி வந்துட்டு இருக்கப்ப இன்னும் காலை சாப்பாடு யாருமே சாப்பிடாதனால ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டி ஸோ சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு. காலைல கரெக்டாக ஒரு ஏழரை எட்டரை மணிக்கு தான் வண்டி எடுத்தோம். இப்போ மணி ஒம்போதாச்சு. அரை மணி நேரத்தில் ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட உட்காந்தாச்சு. ஸோ இப்போ சாப்பிட்டுட்டு நம்ம நேராக மதுரை நோக்கி போயிட்டுருக்கோம். மதுரையில் வந்து செம்மையான ஒரு ஹல்தி ஃபங்க்ஷன் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த வீடியோவில் ஃபுல்லாக நீங்கள் அதான் பார்க்க போகிறீங்க.
கையில இருக்க.
எனக்கு ஒரு குத்துமிட்டாய் மாதிரி வாங்கடாண்டா.
ஆமா, குச்சி மிட்டாய் அந்த பிள்ளை கையில வச்சிருக்கு பாருங்க, அந்த மாதிரி தான் இருக்கு.
நான் சுத்துறேன். அப்படியே.
சுத்துறேன் பாரு. பார்த்துட்டே இரு. பார் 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 பார்.
அது சுத்தாது. ம் சுத்தாது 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 சுத்தாது. அது கையில் இதே ஆகலையே.
ஒன்று
ஐயோ.
வண்டி நீ எங்கேயும் நிப்பாட்டாதீங்க, நேரா மதுரை தான்.
இந்த வண்டி கிளம்பி அரை மணி நேரம் ஆகல, அதுக்குள்ள ஒரு மணி நேரம் ஸ்டாப்பிங் ஆகி போச்சு.
Two hours later.
டேய் வெடி இருக்குடா, வை அங்கிட்ட வை. ஏரியாவே மஞ்சள் கலர்ல இருக்கு, ஏரியாவே மஞ்சள் மஞ்சள் இருக்கு. அவர் பாருங்க சூவெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காரு, அதுக்குன்னு தனியா சூனே. So guys, welcome back to Master three sixty. So இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதை தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி. ஸோ மாப்பிள்ளையோட வந்து ஒரு ஹல்தி ஃபங்க்ஷன் தான் வந்திருக்கோம். நாளைக்கு மேரேஜ், அதாவது ஆகஸ்ட் பதினாலு மேரேஜ். இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் பதிமூணு ஹல்தி ஃபங்க்ஷன். இந்த ஹல்தி ஃபங்க்ஷனை கொண்டாடுறதுக்காக மதுரையில் ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் ட்ரெஸ் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஜிப்பாவை போட்டுக்கிட்டு இப்போ மாப்பிள்ளையோட அழைப்புக்காண்டி போயிட்டுருக்கோம். இப்போ மாப்பிள்ளையோட அழைப்பு வந்து பயங்கரமாக வந்து சிறப்பாக வந்து குதிரையில் மாப்பிள்ளையோட அழைப்பு நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் வந்து மாப்பிள்ளையோட அழைப்பு எப்படி இருக்குது, ஹல்தி ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது, நான் போட்டிருக்க இந்த ஜிப்பா எப்படி இருக்குது அப்படின்றது இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. கிட்டத்தட்ட இந்த ஜிப்பா மட்டும் ஒரு இரநூறு ஜிப்பா எடுத்திருப்பாங்க போல இருக்குது. இந்த ஊருக்குள்ளே எல்லாருமே மஞ்சள் மஞ்சள் நனைகிறாங்க. ஸோ ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் ஒருத்தரை காட்டுற மாதிரி இருக்கு. அவர் எப்படி இருக்காருன்னு பார்த்து நீங்களே சொல்லுங்கள். ஏரியாவில் அவங்க வீட்டு தோட்டக்காரர்லேருந்து சமாக்காரன் வரைக்கும் எல்லாத்துக்குமே இதே மஞ்சள் ட்ரெஸ் தான்.
நல்லா கஷ்டம் இல்லை, கேவலமாக இருக்கா?
ஆ நல்லா இருக்குண்ணே, நல்லா தான் இருக்கு, நல்லா இருக்கு.
இது ஆளாத்தி எடுக்கிறதுக்காக போயிட்டு
அதைத்தான் நானும் சொன்னேன், ஆழத்தி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
அது இங்கே இந்த ஊர் பழக்கம் பார்த்தீங்கன்னா ஊர் ஊர் வச்சு வீடு வீடாக தட்டடிச்சு வீடு வீடாக போய் ஆளாத்தி எடுக்கிற பழக்கம் இருக்குங்க தட்டில்.
ம் வீடு வீடாக போய் ஆழத்தி எடுக்கிறது. ஆ ஓகே, வீடு கூட ஆழத்தி எடுக்கிறாங்க. இந்த குதிரையில தான் வந்து மாப்பிள்ளை வந்து ஊர்வலம் வந்தார். இந்த இந்த குதிரை தான்.
டெஸ்ட் பண்ணியிருக்கேன் ஏறி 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 நீ ஏறி போ, நான் நிற்கிறேன். கரெக்டாக இருக்கா நின்று கதறுதா என்னன்னு டெஸ்ட் பண்ணிடுறேன் நான்.
நான் நான் ஏறக்கூடாதுடா,
ஏறி
ஏறுங்க. குதிரை தாங்குதா?
தாங்குமாண்ணே? மாப்பிள்ளை தானே ஏறும். மாப்பிள்ளை மாப்பிள்ளைக்கு வந்துட்டு ஓசியில் ஒத்த இந்த முட்டை ஒத்த கடையில் முட்டை மா இது வேணாம் மிக்சர் கொடுத்தாலும் கொடுப்பாங்க.
இந்த இல்லை மொத்தமாக சீட்டு வேணா ஒரு கொஞ்சமாக காரம் கொடுக்குற மாதிரி.
ஆ கொஞ்சமாக கொடுப்பாங்க. அது மாதிரிலாம் இல்லையா?
சரி வாங்க. ஏய் ட்ரெஸ் மாற்றிட்டீங்களாடா?
Happy wedding day! Happy Sabir! காதல் இளவரசன் சபீர், காதல் இளவரசன் சபீர், காதல் மன்னன் முபாரக்.
ஆ ரெடி. மச்சான் மச்சான் வாங்க. எனக்கு வந்து வந்தவொடனே உங்களை தான் பார்க்கலாம்னு நினச்சேன் நான். நல்லா இருக்கீங்களா?
வாங்க வாங்க வாங்க. எப்படி இருந்தா நான் இப்படி ஆகிட்டேன். வாங்க.
ஆஹா, அருமையான கேட்டு. யாருங்க இந்த கலர் சூஸ் பண்ணது? நான் இப்போ சாப்பிட போகிறோம், பசிக்குது.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
மணி ஒரு இப்போ ரெண்டு இருக்குமாடா?
நிக்காவின் ஹல்தி ஃபங்க்ஷனுக்கு வருகை புரிந்திருக்கும் உங்கள் அனைவரையும் முபாரக் குரூப் சார்பாக அன்போடு வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
டைம் என்னடாச்சு? மணி ஒன்று. என்னதாச்சா? மணி ஒன்றரை ஆச்சுடா.
அனைவருக்கும் ஹல்தி ஃபங்க்ஷனை தொடர்ந்து மதிய விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
வாட்ச் ஓடலாம்னு நினைக்கிறேன். அப்பளே பார்த்தேன் ஒரு மணி. அப்போ பத்து நிமிஷம் கரெக்டாக ஒரு ஒன்றரை மணிக்கு மேலே ஆகிப்போச்சு.
தவறாமல் கலந்து கொண்டு மறுபடியும் ஹல்தி ஃபங்க்ஷன் முடிஞ்ச பிறகு.
சாப்பிட்டுட்டு
Two hours later.
So நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ பக்கத்தில் தான் ஹெல்தி ஃபங்க்ஷன் அந்த வீடு இருக்குது. ஸோ அந்த வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனா நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த மழையில் எங்கே ஃபங்க்ஷன் வந்து கண்டினியூ ஆக போகுதுன்னு தெரியல, எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ இங்கே மதுரையில் வந்து ஒரு நாலஞ்சு நாளாகவே தொடர்ந்து வந்து மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. அதனால் ஃபங்க்ஷனில் எதுவும் பாதிப்பு வருமா, இன்றைக்கி மழை எப்படி இருக்குன்றது தெரியல. இப்போயே வந்து ஓரளவுக்கு நல்லா தான் பேஞ்சிக்கிட்டு இருக்கு மழை. இந்த மழை நின்றுச்சுன்னா ஃபங்க்ஷன் வந்து நார்மலாக கண்டினியூ ஆகும். மழையை ஓரளவுக்கு நின்றுச்சு. இப்போ மழை நின்ற உடனே ஹல்தி ஃபங்க்ஷனை வந்து நம்ம எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போயிட்டுருக்கோம்.
ஏன் அப்படி காலையில் இருந்தது? ஆ ஆ டேக் இருக்கா?
இருக்குங்க ஜி. டே இந்த இவர் தான் வந்து பவுன்சர். டேக் இருந்தால் தான் உள்ளே விடுவாராம்மா, டேக் இருந்தால் தான் உள்ளே விடுவேன்னு சொல்லி ஃபங்க்ஷன்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அதனால் டேக் போட்டுட்ருக்காங்க. எனக்கு ஆல்ரெடி டேக் இருக்குது.
அதை தேவையான எடுத்துக்கிட்டியாடா?
ஆமாம்,
Bluffing, you've got nothing. I'll keep hustling.
அதுக்கு தான் என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
அவங்களே வீடியோ எடுத்துருக்காங்க, இனி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பெரிய பெரிய வீடியோ பாருங்க சார், பெரிய வீடியோ எடுக்கிறாரு.
சரி, அதை பிடிக்காதடா. ஏ பாருங்க, நான் மேலே ஏறி வருவேன். ஏதோ மாதம் ஒரு என்ட்ரி கொடுங்க. என்ன போட்டு வர்றீங்க?
மாசன் பிஜிஎம்
போட்டு இருந்தா தலை ஏறுவார். தலைக்கு வந்து எங்களை
கரகாட்ட பிஜிஎம் போடுங்க.
என்னது என்னங்க மாட்டுக்கார பால்
எங்கள் தலை ஏறுறப்ப வருத்தப்படாத வாலிபர் சங்கம்
அப்புறம் என்ன பாட்டு போடுவீங்க?
உங்களுக்கு விஐபி போட்டுருவோம்.
எங்கள் அண்ணன் போஸ் பாட்டி அப்படின்ற ஒரு சின்ன மாசம் ஒரு என்ட்ரியை போடுறீங்க.
ஒரு கிளாப்பிங் வார்ம் அப் வைக்கிறோம், சரிங்களா? உங்களோட எனர்ஜி இருங்க இருங்க நான் சொல்றேன். எவ்வளோ ரொம்ப நான் ரொம்ப தேங்க்ஸ்ங்க. நான் சொல்றதுக்கு முன்னாடியே வந்து எவ்வளோ பிஃபோரா வந்து ரெடியா இருக்காங்க. இப்போ நான் ஒன்னு அப்படின்னு சொன்னா எல்லாரும் ஒன் டைம் கிளாப் பண்ண போறீங்க. டூ அப்படின்னு சொன்னா டூ டைம்ஸ் கிளாப் பண்ண போறீங்க. ரெடியா? நம்ம ஃபேமிலியோட சவுண்ட் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போறோம். ரெடியா? சரியா? ரெடியா? பின்னாடி ஓகேவா? கேக்குதா? Yes, okay. One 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 three two zero.
நான் படிக்கிறேன், நீ தர கீழே கை தரக்கூடாது.
ஆ, கை தட்டக்கூடாது. எஸ்.
ஏ மூணு பாக்குறா.
சார் சார் போதும் போதும் போதும்.
மேடம் போதுங்களா?
அப்போ பொண்ணு பார்த்துட்டு இருக்கு.
பார்த்துட்டு இருக்குது.
எந்த மாதிரி பொண்ணு எதிர்பார்க்கறீங்க?
கொஞ்சம் அழகா உங்களை மாதிரி ஒரு சுமாரா இருந்தாலும் பரவாயில்ல.
இல்ல, இன்னொரு விஷயம் சொல்றீங்களா, கிரவுட்ல இருந்து ஒரு வாய்ஸ் கேட்டுச்சு, உங்க பேத்திக்கு வந்து பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது உங்க காது கேட்கல அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா அதையும் பொருட்படுத்தாம மத்தவங்கள ஹர்ட் பண்ணலான்ற அளவுக்கு நீங்க இறங்கிட்டு பாத்தீங்களா? உங்களை இங்க ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருக்காப்ல, அதான் தெரியல, உங்க பேத்தின்னு உண்மையா சொல்லிட்டாப்ல.
யார் அது?
சரி, ஓகே. உங்க மனைவி பெயர்?
மனைவி பேரா? கண்டிப்பா சொல்லியாகணுமா?
ஆமா,
என் மனைவி பேர் பானு.
பானு மேம் இங்க இருக்கீங்களா?
இல்ல இல்ல அவங்க இல்ல, வெளியே இருக்காங்க.
அவங்க இல்ல, அவங்களும் இல்ல. சரி, ஓகே. உங்களை பார்த்து நிறைய பேர் இந்த விஷயத்துல ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கீங்க அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம்னா என்ன சொல்லிருக்காங்க?
தலை ஸ்டைலு, தலை ஸ்டைலு.
இருங்க இருங்க, அவரே சொல்லுவாப்ல. ஆ,
நல்லா கொஞ்சம் பாட்டு பாடுற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. பாட்டு பாடும்.
பாட்டு. சரி, அப்ப ரெண்டே ரெண்டு வரி ஆ ஒரு பாட்டு பாடலாம்.
காதல் கடிதம் தீர்த்தவே மேகம் எல்லாம் காகிதம், வானில் மேகம் கொண்டு வா மூடாமையை தீர்த்திடும், சந்திரனும் சூரியனும் அஞ்சல் பாருங்கள், இரவு பகல் இப்பொழுது அஞ்சம் பொன்னை தீர்த்திடும், காதல் கடிதம் தீர்த்து.
கத்த வேண்டாம், கத்த வேண்டாம். ஆக்சுவலி இந்த பாட்டு எழுதினவர் யாருன்னு தெரியுமா?
பிரசாத் படம்
அதான் உண்மை. ஆக்சுவலா அந்த பாட்டு எழுதுன வைரமுத்து அப்படின்னு தான் நினைக்கிறேன். காதல் கடிதம் கேட்கவே. ஆமா, ஆக்சுவலா வைரமுத்து தான். உண்மையாவே நீங்க அந்த பாட்டு தான் பாடினீங்களாங்க?
தெரியல, நீங்க தான் சொல்லணும் அதை.
பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீர் ஈர்த்திடுமே. இன்னொரு ஒரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான்.